அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஸ்ஜிதே ஆயிஷா மேனேஜ்மெண்ட் கமிட்டி, கோட்டூர்புரம், சென்னை 85. இது வந்து கொஞ்சம் தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம், குடிசை மாற்று வாரியம் பகுதியில் தான் இது அமைஞ்சிருக்கு இந்த பள்ளி. இதன் காரணமாக இதோட பொருளாதார தேவைக்காக அவங்களோட இந்த மக்களோட உதவி கேட்டு நோன்பு கஞ்சி மற்றும் இதர செலவுகள்லாம் இருக்குது.
கஞ்சி, நோம்பு கஞ்சி.
அதில் வந்து தலைவர் வந்து முகமது நஜீப் பாய், அம்ஜத் பாஷா பாய், அன்சாரி பாய், அன்சர் பாஷா பாய், சலீம் பாஷா பாய், சயீத் அமீன், கலீல் அகமது இவங்கெல்லாம் வந்து உறுப்பினராக இருக்காங்க.
முகமது நஜீப்.
பாய் சாப் வந்து இவங்க வந்து செக்ரட்டரியாக இருக்காங்க. அவங்க வந்து மாயின் அபுபக்கர் பாய் இருக்கார்ல, அவர் தான் இல்லை.
மாயின் இல்லையே, மாயின் இல்லை.
ஆனால் அந்த இவர் இல்லை, அதனால் இவருக்கு பதிலாக வேறு ஆளும் போடலை.
இல்லை, மேல
ஜகுபர் சாதிக் பாய், இவர் செல் நம்பர் பார்த்துங்க, 9840660005. நான் பேசுகிற ஆள் வந்து நான் தான், பி தமிம் அன்சாரி. செல் நம்பர் இந்த நம்பர், இது என்னோடய இது. இதுக்கு வந்து இந்த எலக்ட்ரிக் போர்டு ஒன்று ரெடி பண்ணோம். இதுக்கு வந்து கொஞ்சம் ஃபண்டு தேவைப்படுது. இது மாதிரி நிறைய சில்லறை சில்லறை வேலைகள்லாம் இருக்குது. இது மாதிரி கஞ்சி எவ்வளோ பைசா இது செக்ரட்டரி?
6000 ரூபா கஞ்சி
ஒரு கஞ்சி 6000 ரூபா.
ஒரு நாள் செலவு.
கஞ்சினா கஞ்சி கிடையாது, அதில் மிச்சம் வர காசை வந்து இதர செலவுக்கு பயன்படுத்திப்பாங்க. இப்போ 5000 செலவாகுதுன்னு வச்சுக்கோங்க, 1000 ரூபா வந்து மோதினா சமயமாக அது எக்ஸ்ட்ரா செலவு 6000 செலவாயிடுதா?
கஞ்சிக்கு 6000 ரூபா செலவாகுது. கைமா கஞ்சி தான் டெய்லி கைமா, டெய்லி கைமா கஞ்சி.
இது மிச்சமாகலை. அதில் ஏன்னா இது தெரிஞ்சுக்க தான் கேட்குறேன்.
ஆமாம், பிரியாணி அரிசி நொய் தான்.
ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி இருக்குது.
என்ன பிரியாணி ஐட்டம் தான் சேர்க்குறோம் நம்ம கஞ்சிக்கு.
இந்த பள்ளிக்கு இந்த எலக்ட்ரிக் போர்டு மாட்ட வேண்டியது இருக்குது. அப்படியே வாங்க ஜி, அந்த பக்கம் காட்டிவிடுங்க, வாங்க அப்படியே வாங்க.
போங்க போங்க.
இதெல்லாம் இதான் பள்ளியோட நிலவரம். இந்த மாதிரி பில்டிங் வந்து கொஞ்சம் இந்த செவுரெலாம் இந்த கிராக்கிங் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் மாற்றி பில்டிங்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை இதெல்லாம் செய்யணும். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஃபுல்லாக பார்க்கணும். இந்த இடம்லாம் மேலே கட்ட வேண்டியது இருக்குது, ஃபுல்லாக கட்டணும். இதெல்லாம் கட்டி ரெடி பண்ண வேண்டியது இருக்குது. இதனால் உங்களால் முடிஞ்சதை அனுப்புங்க இன்ஷா அல்லாஹ்.
பள்ளிக்கு கொடுக்குறது மீன் போகாது.
அதனால் அல்லாஹ்வுடைய பள்ளி கொடுக்குறதுனால இந்த ரூமெல்லாம் உடைக்க வேண்டியதாக இருக்குது. இந்த ரூமெல்லாம் உடச்சி எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இது கவர்மெண்ட்டோட இடம், அந்த இடம் அது வேண்டிய அதனால் இந்த பகுதியில் நம்ம பயன்படுத்த முடியாது. இந்த ரூமை வச்சு தான் கொஞ்சம் ஃபண்டிங் வருது. இதில் இருக்காங்க இவங்கெல்லாம். இந்த ஃபண்டிங் வச்சு தான் கொஞ்சம் பள்ளிவாசல் ரன் பண்ணுறாங்க. இந்த இடத்துல ரூம் கட்ட போகிறாங்க. இங்கேயும் ஒரு மதரசா, பெண்கள் மதரசா கட்ட வேண்டியது இருக்குது. கஞ்சி காய்ச்சக்கூடிய பகுதி பயன்படுத்தின்னு இருக்காங்க. இது கோட்டூர்புரம், சென்னை 85. சென்னை 85 கோட்டூர்புரம் பள்ளிவாசல் இது. பார்த்துங்க.
இதுதான் ஹவுசிங் போர்டு. ஒரு இதான் கட்டின்னு இருக்காங்க. மக்கள் வந்து வெளியே போயிட்டாங்க. கட்டுமானம் நடந்துருக்குது. சென்னை கோட்டூர்புரம் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் பகுதி, நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் ஹவுசிங் போர்டு. 1800 வீடு கட்டுறாங்க. இந்த மக்கள் 100 சில்லற மக்கள் வாழ்கிறாங்க. இதுதான்
5:45க்கு.
மதரசானா இது பாய், மதரசா கட்டுறேன்னா இந்த பில்டிங் மேலே கட்ட போகிறீங்களா?
ம். ஆமா, இது மேல இது பண்ணு.
இதுக்கு மேலே இல்லை, இதை உடச்சிட்டு கட்டிருக்கீங்க.
இல்ல இல்ல, அப்படியே மேல போனோம்னா தளம் அப்படியே தளம் போட்டு மேல இது பண்ணிடுறது.
ஹவுஸுக்கு மேலேயா? இதுக்கு மேலே கட்டி ரூமு அங்கே ரூம் அதை பார்த்தோமே.
ரூம் அந்த பக்கம்.
அந்த கொஞ்சம் தான்.
அந்த சைடில் ரூம், இந்த பக்கம்.
இதெல்லாம் உடச்சிடுவீங்க, இதெல்லாம் உடச்சிடுவீங்க, உடச்சி எடுத்துருவீங்க.
ஆமா, இதெல்லாம் உடைச்சிருவோம்.
இதுக்காக ஃபண்டு எவ்வளோண்ணா, எவ்வளோ ஃபண்டு ரெடி பண்ணிடணும்?
ரூம் கட்டுறதுக்கு மட்டும் 15 லட்ச ரூபா சொல்லிருக்காங்க.
5 லட்சம். அதுக்கெல்லாம்
அது இல்லாமல் இதுக்கு எஸ்டிமேட் இன்னும் வாங்கலை. வாங்கின பிறகு தான் இதாகும்.
அதுக்கு வேணும்ல.
ஆமாம்.
அது இல்லாமல் சில்லற செலவுலாம் இருக்குது.
ஆ, இருக்கு.
இந்த காம்பவுண்டெலாம் கிராக் இருக்குது, அதை மாற்றணும்.
ஆமாம்,
இந்த மாதிரி இருக்குது. ஒரு 30-40 லட்சம் தேவைப்படும் நல்லா தெளிவான இது பண்ணுறதுக்கு.
எதிர கேட்டு மாற்றணும் பாய், எதிர கேட்டு ஹைட் பண்ணணும்.
அதனால்
இடம் பண்ணணும்.
கொஞ்சம் ஹைட் பண்ணணும்,
நீங்கள் கொஞ்சம் மக்கள் வந்து கொஞ்சம் உதவி செய்யுங்க.
ஹைட்டு படிக்கட்டு கீழே
இன்ஷா அல்லாஹ்.
உண்மைதான்.
அல்லா தாலா அவங்களோட மறுமையோட வாழ்க்கையில் சதகத்துல் ஜாரியா நன்மையின் சொந்தம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.
கரெக்டு.
அந்த கேட்டை எடுத்துடணும்.
ஆமாம், கேட்டு எடுத்துடலாம், வேற மாற்றணும்.
எடுத்துட்டு இதை எண்ணிட்டு இந்த இதை தூக்கணும் மேலே.
ஆமாம்.